அவன் கஷ்டம். ம் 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 ம். அட போ சொல்லுமா.
எங்க வச்சேன்?
ஒரு சரக்க நிம்மதியா திருடி குடிக்க முடியுது அந்த வீட்டுல?
ஐயோ ஐயோ ஐயோ, அநியாயமா அம்மா மேல பொய் சத்தியம் பண்ணிட்டீங்களாடா.
ஏம்மா, குடிக்கலன்னா தான் சத்தியம் பண்ணும், எடுக்கலன்னா சத்தியம் பண்ணும்.
அது சரி, ஆனதாயி போச்சு. வந்து
ம் என்ன
கை காலெல்லாம் ஒரே வலியா இருக்கு.
நீ சரக்கு போடுவியா?
ஐயோ, இது எனக்கு இல்ல, உங்க அப்பனுக்குப்பா. பாவம் அந்த மனுஷன் அடிபட்டு வந்து கை காலெல்லாம் வலிக்குதுன்றாரு. ராத்திரி எல்லாம் தூங்க மாட்டாரு. கொஞ்சம் ஊத்துப்பா.
புருஷனுக்காக பிராந்திய பிச்சை எடுக்கிற ஒரே பொண்டாட்டி நீதான். நம்ம குடும்பத்தை எவனாவது வெளியில இருந்து வேடிக்கை பார்த்தாங்க, காரு மொசர கட்டையில துப்புவாங்க.
எனக்கு கொஞ்சம் ஊத்துப்பா ஐயா.
போது, அது இதுக்கே மட்டியாயிரும். அப்புறம் நீ யாரு பொண்டாட்டின்னு கேட்பாரு. போ.
என்னங்க?
சியர்ஸ்.
வா சார், வாசல்ல நின்னு லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருந்துச்சு சார்.
டீனா, யாரும்மா அது?
அதான் சரி வான்னு உள்ள புடிச்சிட்டு வந்துட்டேன் sir.
ஆ, very good very good. உள்ள கூட்டிட்டு போய் நல்லா செக் பண்ணு.
போ போ,
போ போ.
ம்.
என்னம்மா நல்லா செக்கப் பண்றியா?
போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு,
என்னம்மா இன்னுமா செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
முடிஞ்சிருச்சு.
அப்ப சீக்கிரம் ரிப்போர்ட்டை சொல்லு.
கழுத்துல மூணு பவுன் செயின், கையில அரை பவுன் மோதிரம், சட்டப்பையில மூவாயிரம் ரொக்கம், அப்புறம் இடுப்புல ஒரு வெள்ளி அருணாக்குடி.
ஆ, வெரி குட், பிரமாதம். ம் ம்.
அருணா கொடிய கூட உருவியாச்சா?
ஆமா, அந்த ஆளுக்கு என்ன வியாதியா?
அத நாம தானே சொல்லணும்.
சும்மாரா, நீ சொல்லுமா.
பசியே எடுக்கலையா?
அப்படியா? பேசாம பத்து நாள் பச்சை தண்ணி கூட கொடுக்காம பெட்ல அட்மிட் பண்ணிடு.
அப்போ இந்த மாசம் என் சம்பளம் கன்ஃபார்ம்டா.
அச்சோ கண்மணி,
ஏய், என்னப்பா இங்க?
உடம்பு சரியில்லப்பா, ஊசி போடலான்னு வந்தேன். உள்ள கண்மணி தான் நிக்குது. உண்மையிலே உடம்பு சரியில்லை. இப்போ உள்ள போனா அவளை பார்க்க வந்தேன்னு நினச்சிக்கோ. ஐயோ அந்த தொல்லையே வேணாம், நான் கிளம்புறேன்.
அவ அப்படிலாம் நினைக்க மாட்டா. கண்மணியை பொறுத்த வரைக்கும் நீ இப்போ ஒரு நோயாளி. போ, போய் ஊசி போட்டுக்கோ போ.
ஆண்டவா.
வாங்க. ம், சீட்டு கொடுங்க. சட்டையை மடிச்சு விடுங்க.
பாண்டியா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? ஒரு நூறு ரூபா வேணும், நாளைக்கு தரேன்.
அட ராமா ராமா, நூறுரூவாலாம் கிடையாது.
டேய் ஒரு நூறுரூவா குடுறா. டேய் என் படிக்காசு குடுறா.
படிக்காசு நொடிக்காசுலாம் நேற்று நைட்டே பார்லே போயிருச்சு.
ஆ, நாளைக்கு கொடுப்பேல, அதை கொடு.
ரீசார்ஜுக்கு பிறந்தவளே, எங்களை பிச்சை எடுக்க
ம்
இந்தா.
விடாம விட மாட்டேன். நீ
சரி, நான் வரேன்.
ஆ
அப்புறம் ஒரு முக்கியமான மேட்ரு,
ஒரு விளக்க மாதிரி இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
டேய் கொஞ்சம் சும்மா இருக்கியா? என்னம்மா
நாளைக்கு உன் ஆளோட பர்த்டே, அதான்.
எங்கெங்கேயோ சுனாமி வருது, ஓ வீட்டை பக்கம் வர மாட்டேங்குதே.
கண்மணி?
என்ன பிரதர் திங்கிங்கு?
இல்ல, நாளைக்கு நம்மால் பிறந்த நாள் எப்படி கொண்டாடுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
குடும்பத்தோட மலை மேலே போய் மொட்டை அடிச்சுட்டு நடு ரோட்டில் உட்காருவோம்.
என் கண்மணி பிறந்த நாளை வேற மாதிரி கொண்டாட போறேன்.
கண்மணி, ஐயோ பஸ்ஸுக்கு பேரையே மாத்திட்டாண்டி. கண்மணி ஹாப்பி பர்த்டே. பின்றாண்டி வேல்பாண்டி, எனக்கு தெரிஞ்சு எவனும் லவ்வருக்கு இப்படி பர்த்டே கொண்டாடினது இல்லடி. உன் மேல அவன் ரொம்ப பிரியமா இருக்காண்டி.
இப்படிலாம் கிறுக்குத்தனம் பண்ணா நானும் I love யூன்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி ஓடிடுவேனா?
சரி சரி, பஸ் நம்மளுக்காக தான் நிக்குது, வா.
ஒரு பஸ்ஸும் விட்டு தொலைக்க மாட்டேங்கிறாங்க.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
ஆ இந்தா இன்னைக்கு சாக்லேட் எல்லாத்துக்கும் இப்படி.
ஆ? என்னைக்கு சில்லறைக்கு பதிலா தானே சாக்லேட் கொடுப்ப, இன்னைக்கு என்ன பிரியா தர?
ஆ எங்கள் அன்னைக்கு இன்னைக்கு பர்த்டே, அதனால எல்லாத்துக்கும் சாக்லேட். இந்தா ரெண்டு நீ தின்னுக்கூடாது.
இந்தாடி.
வரா.
ஏன் பர்த்டேன்னு அவனுக்கு எப்படி தெரியும்?
நான் சும்மா தாண்டி சொன்னேன், அவன் இவ்வளவு அலப்பற பண்ணுவான்னு எனக்கு எப்படி தெரியும்? ஆ?
இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காத.
சரி விடுடி, இனிமேல் எதுவும் சொல்ல மாட்டேன்.
டேய் சொன்னா கேட்குறியாடா? படிக்காத செலவு பண்ணி பலூன் வாங்கி கட்டினதான் மிச்சம்.
ஏன்டா?
என்ன ஓண்டா, அந்த பிள்ளை சாக்லேட்டை தூக்கி ரோட்ல எறிஞ்சிருச்சு.
அது தெரிஞ்சதானடா.
என்னது தெரிஞ்சதானா?
அப்புறம் என்ன, நான் கொடுத்தா வாங்கிக்கோலாக்கும். அவளுக்கு பிடிக்குதோ இல்லையோ, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா செஞ்சு தாண்டா பொண்ணுங்க மனசுல இடம் பிடிக்கணும். ஒவ்வொரு செங்கலா வச்சு வீடு கட்டுற மாதிரி.
ஆமா, நீங்க ஒவ்வொரு செங்கலா வச்சு வீட்டை கட்டிக்கிட்டே இருங்க. நைட்டோட நைட்டை எவனாவது வந்து பந்தல போட்டு பாலை காய்ச்சிட்டு போகட்டும். இதுக்கு எதுக்குடா பஸ்ஸுக்கு பேரை மாத்தி பலூனை கட்டி கண்ட கபோதிக்கெல்லாம் சாக்லேட்டை வாங்கி கொடுத்து அவ
ம்.
ஓகே, கையை கொடுங்க. வேக்கங்கட்ட வேதாளம்.
ஷப்பா. இல்ல காப்பி எவ்வளவு?
அஞ்சு ரூபா.
ஆ? இல்ல பக்கத்து கடையில் காப்பி ஐம்பது காசுன்னு போட்டிருக்க.
அது ஜெராக்ஸ் காப்பி.
சரி, குடிக்கிற மாதிரி ஒரு காப்பியை போடு.
போடுறேன்.
ம்
காப்பி.
ம் உடனே போட்டான். இவன் குடிச்சிட்டு மீதி வச்சு காப்பியா? ம் இது நம்ம பஸ் வர்ற நேரமாச்சே, வேற பஸ் வருது. என்னெந்த அதிகாரிகள் பண்ற கூத்து? இந்த பாரு, வண்டி நம்பர் கூட நம்ம வண்டி நம்பர் கொடுத்துருக்காங்க. என்னெந்த அதிகாரிகள் பண்ற கூத்து?
ஐயோ முதலாளி.
ஏன் இது என்ன வண்டி கண்டக்டர் கூட நம்ம கண்டக்டர் மாதிரி இருக்கான்? என்னெந்த அதிகாரிகள் பண் இதுக்கும் அதிகாரிக்கும் சம்பந்தம் கிடையாதே. ஆமா
டேய் முதலாளி பார்த்தாண்டா,
என்னடா
ஏ லூசு, அது உன் வண்டி தான். அண்ணனும் தம்பியும் சேர்ந்து வித்துட்டாங்க.
பஸ்ஸை வித்துட்டானுங்களோ?
சேஸ் பண்ணி வரான்டா, வேகமா மிதிடா.
சேஸ் பண்றானா? இதுக்கு மேல முதிக்கணும்னா என்ன தூக்கி போட்டு முச்சாதான்டா உண்டு.
டேய் பக்கத்துல வந்துட்டான்டா, வேகமா மிதிடா.
இதுக்கு மேல எங்க வேகமா போறது? வேணும்னா வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி ஓடினா தான் உண்டு.
ஏலா ஏறா வண்டியை நிறுத்தல. ஏழு வண்டியை நிறுத்தல, வண்டியை நிறுத்தல. கீழே இறங்கி வா. ஏழு கீழே இறங்கி வா. கொஞ்சம் அசந்தா ஓனரை வித்துவிட்டானு உங்களுக்கு.
ஐயோ அந்த லூஸ் என்ன சொல்றேன்னு தெரியலையே.
ஏலாங்க வா.
என்ன பண்ண காத்திருக்கானா முதலாளி?
ஏல அவனுங்க ஏழு இங்க வா. ஏல ஆமா, என்ன சேசிங் புரியலாக்கும் சேசிங்கு? ஆ, என் வண்டி எவ்வளோ வேகமாக போகணும் எனக்கு தெரியாதா? எத்தனை நாள் இந்த ஓட்ட வண்டியை வச்சு நான் ஓவர் டேக் பண்ணிருக்கேன் தெரியுமா? ஆ ஆமா, வண்டி யார் கட்டில வித்திய?
அது வந்து
ஆ வித்தீங்களா? நீங்க லூசா முதலாளி?
ஆ
எப்படி விற்க முடியும்? ஆர்சி புக்கு யார் பேர்ல இருக்கு? உங்க பேர்ல இருக்கு.
ஆ
எப்படி விற்க முடியும்?
ஆமா, அப்புறம் ஏம்ல வண்டி பேர மாத்தினியா?
அது வந்து
டேய் எல்லாம் உங்க நல்லதுக்காகத்தான். நீங்க தானே பஸ்ல கலெக்ஷன் கொட்டல கொட்டலன்னு எங்களை போட்டு கொண்டீங்க. நேற்று நம்ம பஸ்ல ஒரு பவர்ஃபுல் சாமியார் வந்தார். அவர்கிட்ட ஐடியா கேட்டோம். அவர் தான் சொன்னார், ஒரு நாளைக்கு வாஸ்து பிரகாரம் உங்க பேரு உங்க முதலாளி பேரு பஸ் பேரை மாத்துங்க, கலெக்ஷன் ஓகோன்னு கொட்டும்னாரு. அதனால பூரா எங்க கை காசு படி காசு செலவு பண்ணி பலூன் எல்லாம் கட்டி புல்லா செலவு பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கான். டேய் அதானடா சொல்லுடா.
ஆமா ஆமா அதான் அதான்.
ம்
முருகா காப்பாத்துப்பா.
இல்லை உண்மையை சொல்றியா பொய் சொல்றியா?
முதலாளி நான் நாங்களும் போய் பேசியிருக்கோம். ஆ
எல்லாரும் பேரையும் மாத்திட்டலா?
எல்லா பேரையும் மாத்தியாச்சு.
எனக்கு என்ன பேருடா மாத்திருக்கிய?
உங்க பேரு இது அனில் குண்டே.
அனில் குண்டே. நல்லா இருக்க. அனில் குண்டேவா அனில் கும்ளேவா?
ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஆ நல்லா இருக்கடா. அனில் குண்டே. ஆஹா. ஆ
அதை தெரிஞ்சுக்கலாம். நீங்க பாட்டுக்கு வண்டியை குறுக்க விட்டுட்டு பப்பரப்பா நிக்கிறீங்க. நீங்க என் முதலாளி எனக்கு தெரியும், என் பிரதருக்கு தெரியும், இந்த பஸ்ஸுக்கு தெரியுமா? விட்டு ஏன் இருந்தா என்ன யாருக்கு தெரியும்ல? தக்காளி சட்னி மாதிரி வலிச்சுதான் அள்ளி இருக்கணும். நீங்க செத்து போயிருந்தீங்கன்னா எங்களை யாரு காப்பாத்துவா சொல்லுங்க பார்க்கலாம்.
சுத்த கேனையனா இருக்கான்டா. நீ எதாவது சொன்னால் நம்புறா. நீ இருக்கிற வரைக்கும் அண்ணன் காதல் கவலை இல்லடா.
ஹலோ, நான் அனில் குண்டே பேசுறேங்க. இல்ல கெட்ட வார்த்தை சொல்லாதல, அனில் குண்டே, புரிஞ்சுதா?
மிஸ்டர் குண்டே, கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா நாங்க வண்டி எடுத்துக்கிருவோம்.
ஆ ஆ ஆமல்ல.
குண்டே போயிட்டாரு. ரே, ரே. பாத்து சாமி, வால் நனப்புல புளிய மரத்துல கொண்டு போய் கொடுத்துறாத.